காய்ஸ், யூடியூப்ல ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு ஃபுல் வீடியோ போட போறோம். அதுவும் பிரைஸோட போட போறோம். வீடியோ ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் பாருங்க. எல்லா கலெக்ஷனும் பிரைஸோட போட போறோம். தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஐபோன்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஐபோன் 13ல 1, 2, 3, 4, 5 ஐபோன் 13 இருக்கு. அதுல மிட் நைட் பிளாக்ல ரெண்டு 13, ரெண்டுல மூணு 13 இருக்கு மிட் நைட் பிளாக்ல. இது iPhone 13 128 GB. Battery health வந்து 94 இருக்கு. பிராண்ட் வாரண்டி இருக்கு. ஃபுல் கிட் இருக்கு. இது என்ன மிஸ்டேக் பாத்தீங்கன்னா, மிஸ்டேக்லாம் ஒன்றும் இல்லை. அந்த கஸ்டமர் லென்ஸ் போட யூஸ் பண்ணிருக்கேன். கேமரா லென்ஸ் ஸ்கிராச் இருக்கு. அப்புறம் ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பவுச் மார்க் இருக்கு. அவ்வளவுதான். ரொம்ப பிராண்ட் நியூ இருக்கும். இது இந்த 13 94 பேட்டரி ஹெல்த். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம ஷாப்ல வெறும் 27,000 மட்டும்தான். 94 பேட்டரி ஹெல்த் வெறும் 27,000 மட்டும்தான். இது ரொம்ப நாள் கழிச்சு ஃபுல் வீடியோ போடுறோம். அதனால எல்லா ஃபோனுமே நாளைக்கு ஒரு நாள் ஆஃபர் தான். 27,000 ஐபோன் 13 94 பேட்டரி ஹெல்த். அப்புறம் இந்த மிட் நைட் பிளாக் பாத்தீங்கன்னா இது வந்து பேட்டரி ஹெல்த் 90 இருக்கு. 90 இருக்கு. பிராண்ட் வாரண்டி இருக்கு. ஃபுல் கிட் அவைலபிளா இருக்கு. இது நம்ம ஷாப்ல 90 பேட்டரி ஹெல்த் 32,000 ரூபாய் வரும். ஃபுல் கிட் அவைலபிளா இருக்கு. 32,000 ரூபாய் வரும். அப்புறம் இந்த மிட் நைட் பிளாக் வந்து இதுவும் பேட்டரி ஹெல்த் எவ்வளவு இந்த மிட் நைட் பிளாக்?
96.
இது 87 பேட்டரி ஹெல்த். 86 பேட்டரி ஹெல்த் இருக்கு. 120 ஜிபி. இதுவும் ஃபுல் கிட் அவைலபிளா இருக்கு. இதுவும் கேமரா பவுச் மார்க் இருக்கு. இதுவும் நம்ம ஷாப்பில் பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 27,000 மட்டும்தான். ஐபோன் 13 94, 87 ரெண்டுமே 27,000 மட்டும்தான். மிட் நைட் பிளாக். அப்புறம் ப்ளூ கலர் ஐபோன் 13 இருக்கு. இது பேட்டரி ஹெல்த் வந்து இதுவும் 120 ஜிபி ஃபுல் கிட் அவைலபிளா இருக்கு.
90, 90.
எவ்வளவு இருக்கு?
90.
இது 90 பேட்டரி ஹெல்த். இது எவ்வளவு போட்டிருந்தோம்?
31 போடணும்.
இது 30,500 தரலாம். இது 90 பேட்டரி ஹெல்த் இருக்கு. ப்ளூ கலர் ஃபுல் கிட் அவைலபிளா இருக்கு. 30,500 ரூபாய் தரலாம். ஒயிட் கலர் 13 இது மட்டும் 96 பேட்டரி ஹெல்த். இது 33,000 ரூபாய் வரும். பிராண்ட் வாரண்டியோட ஃபுல் கிட்டோட அவைலபிளா இருக்கு. ஒயிட் கலர், ஒயிட் கலர் ரொம்பவே நீட்டா இருக்கும். கண்டிஷனை பார்த்துக்கோங்க. இது 33,000 வரும். பிராண்ட் வாரண்டியோட ஃபுல் கிட்டோட அவைலபிளா இருக்கு. அப்புறம் நிறைய பேர் ப்ரோ சீரிஸ் கேட்டுருந்தீங்க. ஐபோன் 12 ப்ரோ கோல்டு கலர் கண்டிஷனை பார்த்துக்கோங்க. எந்த சைடுமே ஸ்கிராச் இருக்காது. மொபைலும் கேபிளும் பேட்டரிகள் 90 இருக்கு. இது ஸ்டோரேஜ் பாத்தீங்கன்னா 512 ஜிபி, 512 ஜிபி வந்து இந்த கண்டிஷன்ல இந்த 12 ப்ரோ கிடைக்கவே செய்யாது. அதுவும் கோல்டு கலர் 512 ஜிபி வெறும் 36,000 ரூபாய் மட்டும்தான். நம்ம லாஸ்ட் 256 கொடுத்திருந்தோம், 34,000 ரூபாய் கொடுத்திருந்தோம். இது 512 ஜிபி, 512 வெறும் 36,000 தான். இது வந்து நம்ம பிளாக், இந்த பிளாக் தானே இது. பிளாக் எடுக்கிறவங்களுக்கு இந்த இன்ஸ்டா ரீல்ஸ் அப்லோட் பண்ண கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கண்டிஷன்ல 12 ப்ரோ எங்கேயுமே கிடைக்காது. 90 பேட்டரி ஹெல்த்ல இருக்கு. ஐபோன் 14 வெறும் 31,000 மட்டும்தான். 82 பேட்டரி ஹெல்த் ஃபுல் கிட்டு வெறும் 31,000 மட்டும்தான். IPhone 14 blue colour.
ரொம்ப நீட்டான கண்டிஷன் இருக்கு. கை ரொம்ப தூக்கம் ஜிம்மு போறதுனால. அப்புறம் ஐபோன் 14 ப்ரோ மேக்ஸ். இது மேக்ஸ் 256 ஜிபி, பேட்டரி எவ்வளோ? 93 தானே? 93 battery health, full kit available, purple colour. இது என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா, எல்லா ஐபோன்லயுமே ஒரு சிம் ஒரு இ சிம் போடலாம். இது ரெண்டுமே பிசிக்கல் சிம் போடலாம். இதுல ரெண்டுமே பிசிக்கலா சிம் போட்டுக்கலாம். ஃபுல் கிட் அவைலபிளா இருக்கு. Purple colour. இதோட பிரைஸ் 63,000 ரூபாய் வரும். 256 ஜிபி, 93 பேட்டரி ஹெல்த். கண்டிஷனை பார்த்துக்கோங்க. 14 ப்ரோ மேக்ஸ் ரொம்பவே நீட்டான கண்டிஷன் அவைலபிளா இருக்கு. 14 ப்ரோ மேக்ஸ் பிசிக்கலா ரெண்டு சிம் போட்டுக்கலாம். ஐபோன் எக்ஸ்ஆர் வேண்டாம், எக்ஸ்ஆர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா? எக்ஸ்ஆர் இருக்கட்டும், எக்ஸ்ஆர் அவைலபிளா இருக்கு. அப்புறம் நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர். ரியல்மில P3 bro. நம்மகிட்ட நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, P3 bro இருக்கா, ப்ரோ இருக்கான்னு. ஷீல்டு, பியூர் ஷீல்டோட அவைலபிளா இருக்கு. பியூர் ஷீல்டு அவைலபிளா இருக்கு. இது ஆன்லைன் பிரைஸ் கிட்டத்தட்ட 26,000 ரூபாய் வரும். 8 256 ஜிபி பியூர் ஷீல்டு. நம்ம ஷாப்ல 26,000 ரூபாய் ஆன்லைன் வரும் தானே? இல்ல, நம்ம 26 தானே? 26.
27.
27. நம்ம கஸ்டமருக்கு ஒரு 23,000 ரூபாய். 23, ஆமா. நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு 23,000 தரலாம். பியூர் ஷீல்டு ஒரு பீஸ் தான் அவைலபிள். இந்த P3 Pro, Realme P3 Pro ஒரு பீஸ் அவைலபிள் இருக்கு. பியூர் ஷீல்டு இருக்கும். அப்புறம் ஐபோன் 16, 16 ஜஸ்ட் ஷீல்டு கட்டு மட்டும்தான். ரொம்ப நாள் ஆச்சுன்னு வாய் கொளருது வீடியோ போட்டு. ஜஸ்ட் ஷீல்டு கட்டு மட்டும்தான். 1 இயர் பிராண்ட் வாரண்டி. 75,000 பில்லு, வெறும் 63,000 மட்டும்தான். 16 ஷீல்டு கட்டு 1 இயர் வாரண்டியோட வெறும் 63,000 மட்டும்தான். 75,000 பில் ரேட்டு. 16 ஷீல்டு கட்டு 1 இயர் வாரண்டியோட 16 அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் ஆண்ட்ராய்டு கலெக்ஷன் பார்த்துருவோம். ஆண்ட்ராய்டுல சாம்சங்ல S24 FE. S24 FE கரெக்டா 1 மந்த் ஆயிருக்கு. 8 256 ஜிபி. கண்டிஷனை பாருங்க, ரொம்பவே நீட்டா இருக்கும். ரொம்பவே நீட்டா, ரொம்பவே நீட்டா இருக்கும். 8 256 ஜிபி, பாக்ஸ் கேபிள்லாம் பிரிக்கவே இல்லை. ஃபுல் கிட்டோட அவைலபிள் இருக்கு. பில் பிரைஸ் 48,500 ரூபாய் வரும். வெறும் 37,000. நம்ம 37 கொடுங்கம்மா. நாளைக்கு ஒன் டே ஆஃபர், வெறும் 36,000 ரூபாய்க்கு தரலாம். S24 FE 8 256 GB, 11 மாசம் பிராண்ட் வாரண்டி இருக்கு. கண்டிஷனை பார்த்துக்கோங்க, சிங்கிள் ஸ்கிராட்ச் கூட இருக்காது. இந்த மொபைல் வாங்கக்கூடியவங்க ஏதாவது சின்ன ஸ்கிராட்ச் இருந்து காட்டியிருந்தா கூட நீங்க எனக்கு அமௌண்டே தரேன்டா, அமௌண்ட் தராம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சீரியஸா நான் வீடியோ சொல்றேன், சிங்கிள் ஸ்கிராட்ச் கூட இருக்காது. வெறும் 36,000 ரூபாய்க்கு தரலாம். பிராண்ட் வாரண்டியோட இருக்கு. இந்த A35 5G நம்ம 19,000 போடுறோம். நாளைக்கு 17,500 ரூபாய் தரலாம். நாளைக்கு ஒன் டே ஆஃபர், 17,500 ரூபாய் தரலாம். பிராண்ட் வாரண்டி 10 மாசம் இருக்கு. ஃபுல் கிட் அவைலபிளா இருக்கு. விவோல X200, 200 கரெக்டா 3 மாசம் ஆயிருக்கு. 12 ஜிபி ரேம், 256 ஜிபி, பில் பிரைஸ் 66,000 ரூபாய் வரும். நம்ம ஷாப் நாளைக்கு ஒன் டே ஆஃபர் 43,000 ரூபாய் தரலாம். வெறும் 43,000 ரூபாய். X200 full kit அவைலபிளா இருக்கு. பிராண்ட் வாரண்டி அவைலபிளா இருக்கு.
இது X70 Pro final என்ன ரேட் போடலாம்? நீ சொல்லு.
24.
24? 24, ஒரு 23. X70 Pro 8 250, 23,000 ரூபாய் தரலாம். 8 256 ஃபுல் கிட் வந்துடும். கண்டிஷனை பார்த்துக்கோங்க. X70 Pro வெறும் 23,000 ரூபாய்க்கு தரலாம். நாளைக்கு ஒரு நாள் மட்டும். விவோல V40 24,000 ரூபாய் வரும். நம்ம ஃபாலோவர்ஸ் நாளைக்கு ஒன் டே ஆஃபர் 23,500 ரூபாய் தரலாம். கரெக்டாக ஒன் மந்த் ஆயிருக்கு. ஃபுல் கிட் அவைலபிளா இருக்கு. 8 128. கண்டிஷனை பார்த்துக்கோங்க. எங்கேயுமே ஸ்கிராச் கிடையாது. V40 நம்ம ஷாப்ல நிறைய சேல். ஏன் சேல் பார்த்தீங்கன்னா V50 அந்த அளவுக்கு சேலிங் இல்லை. V40 ரொம்பவே நல்லா சேல் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு பீஸ் வந்தது. விவோ V40 full கிட்டோட அவைலபிளா இருக்கு. OnePlus 12R. இந்த 12R full kit வந்துடும். 8 GB RAM, 128 GB storage. 12R நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. இந்த கண்டிஷனை பார்த்துக்கோங்க. ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல ஃபுல் கிட்டோட அவைலபிளா இருக்கு. இந்த டிஸ்பிளே கிளாரிட்டிலாம் வேற லெவலில் இருக்கு. OnePlus 12R நம்ம ஷாப்ல இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 23,500 மட்டும்தான். 23,500 மட்டும்தான். ஃபுல் கிட் அவைலபிளா இருக்கு. பிராண்ட் வாரண்டியோட அவைலபிளா இருக்கு. OnePlus 12R. One பிளஸ்ல இது நம்ம நாளைக்கு ஃபாலோவர்ஸ் ஆஃபர் கொடுப்போம். OnePlus Nord CE 3 5G 8 128 தானே?
ஆமா.
8 128 full kit இருக்கு. கண்டிஷனை பாருங்க. 5G mobile நாளைக்கு ஒன் டே ஆஃபர் உங்க நம்ம ஃபாலோவர்ஸ் 13,000 வேண்டாம், 12,500 ரூபாய் தரலாம். ஃபுல் கிட் வந்துடும். ரொம்பவே நீட்டான கண்டிஷன் அவைலபிள் இருக்கு. 12,500 மட்டும் தான்.
In display finger print.
Display finger print, LED display தானே? கேமரா பெஸ்டா இருக்கும். அப்புறம் ரெட்மில நோட் 14 ப்ரோ பிளஸ் 8 256, பிராண்ட் வாரண்டி 11 மாசம் இருக்கு. இதோட பிரைஸ் வெறும் 24,000 மட்டும்தான். 24,000 ரூபாய். 14 ப்ரோ பிளஸ் ஃபுல் கிட்டோட அவைலபிள் இருக்கு. 8 256 GB. 13 Pro Plus 12 GB RAM இருக்கு, 8 GB RAM இருக்கு. 12 GB RAM வந்து வெறும் 17,500, 17,000 ரூபாய் தரலாம். வெறும் 17,000 ரூபாய்க்கு தரலாம். 8 GB RAM வந்து 17,500 தானே? 17,500. 12 GB RAM வெறும் 17. 8 GB RAM 17,500 வரும். 12 GB RAM என்னன்னு பாத்தீங்கன்னா டிஸ்பிளேல ஒரு சின்ன நெயில் ஸ்கிராச்சஸ் இருக்கு. அதனால பிரைஸ் கம்மி. வெறும் 17,000 ரூபாய். 8 256 17,500 வரும். ரெண்டுமே ஃபுல் கிட் வரும். இது ஸ்பெஷல் எல்லாத்துக்குமே தெரியும். வாட்டர் ப்ரூஃப் வந்துடும். எட்ஜ் டிஸ்பிளே, கேமிங் பெஸ்டா இருக்கும். அதே போல கேமராவும் பெஸ்டா இருக்கும். 120 watt charge, fast charge வந்து ஃபுல் கிட் இருக்கு. Xiaomi 14C 30 ரூபா போட்டிருந்தோம். நாளைக்கு ஒன் டே ஆஃபர் 29,000 ரூபாய் தரலாம். 512 GB, 512 GB வந்துடும். பிராண்ட் வாரண்டி 7 மாசம் இருக்கு. ஃபுல் கிட்டோட இருக்கு Xiaomi 14. அப்புறம் நம்ம ஃபாலோவர்ஸ் ரொம்பவே கேட்டுட்டு இருந்தீங்க, ஹானர்ல 200 இருக்கா இருக்குன்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஹானர் 200 ஃபுல் கிட்டோட நம்ம ஷாப்ல உள்ள பீஸ் வந்து ரேம் ரேட் பாத்தீங்கன்னா 8 256 ஜிபி வந்துடும். ஸ்னாப் டிராகன்ல 7 Gen 3யா ஸ்னாப் டிராகன். கண்டிஷனை பார்த்துக்கோங்க. கண்டிஷனை பார்த்துக்கோங்க. எங்கேயுமே ஸ்கிராச் இருக்கு. பிராண்ட் நியூனா பிராண்ட் நியூ கண்டிஷன் இருக்கு. இது ஆன்லைன் பேஜ் செக் பண்ணிக்கோங்க. 29,000 வரும். நம்ம ஷாப்ல வெறும் 19,000 மட்டும்தான். ஹானர்ல 200 8 256. இந்த ப்ராசஸ்க்காக இந்த மொபைல் நல்ல சேலிங்ல இருக்கு. கலரை பார்த்துக்கோங்க. கண்டிஷனும் பெஸ்ட், நல்ல நீட்டா இருக்கு. அப்புறம் ரெனோ 12 ப்ரோ இருக்கு. 12 ப்ரோ வெறும் 23,000 ரூபா. 12 GB RAM, 256 GB storage வந்துடும். பிராண்ட் வாரண்டி அவைலபிள் இருக்கு. கண்டிஷனை பாருங்க.
கண்டிஷனை பார்த்தோம், எங்கேயுமே ஸ்கிராச் இருக்காது. ரொம்ப பிராண்ட்னா ரொம்ப பிராண்ட் நியூவா இருக்கு. 12 ப்ரோ, GT 20 bro. இந்த GT 20 bro என்ன ஸ்பெஷல்னா ஃபுல் கிட் இருக்கு. ஃபுல் கிட்னா மேல உள்ள அந்த கவர் மட்டும் இல்ல. நிறைய பேர் கேட்டா GT 20 ப்ரோல கேமிங் கிட் இருக்கா கேட்டிருந்தீங்க. அந்த கேமிங் கிட் கூலிங், இதான் அந்த கூலிங் இது.
Cooling fan.
Cooling fan பின்னாடி இப்படி ஒட்டி வச்சுக்கலாம். கூலிங் ஃபேனோட வந்துடும். 8 256 GB, 10 மாசம் பிராண்ட் வாரண்டி இருக்கு. ஃபுல் கிட் இருக்கு, சார்ஜ் எல்லாமே இருக்கு. நம்ம ஷாப் இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 18,000 ரூபாய் வரும். ஏன் 18,000 ரூபாய்னா கேமிங் கிட் எங்குமே கிடைக்காது. கூலிங்கோட வந்து கூலிங் ஃபேனோட வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. GT 20 bro ஒரு பீஸ் அவைலபிளா இருக்கு. அதுவும் கூலிங் ஃபேனோட அவைலபிளா இருக்கு. அப்புறம் மோட்டோல எட்ஜ் 50 ப்ரோ, 12 GB RAM, 256 GB. இந்த பீஸ் நம்ம ஷாப்ல அவைலபிளா இருக்கு. 22,500 ரூபாய் தரலாம். 24,000 போட்டிருந்தா 22,500 தரலாம். 125 watts fast charger வந்துடும். மோட்டோல G85 5G கரெக்டா 2 மாசம் ஆயிருக்கு. 18,000 பில்லு வரும். இது 8 120 நம்ம ஷாப்ல வெறும் 14,000 ரூபாய். 14,000. எட்ஜ் டிஸ்பிளே 120 ஹெர்ட்ஸ்ல ஹெர்ட்ஸ் வந்துடும். எட்ஜ் டிஸ்பிளே பிராண்ட் நியூவா இருக்கும். ரொம்ப பிராண்ட் நியூவா இருக்கும். ஸ்கிராச் ரெண்டு எதுவுமே இருக்காது. வெறும் 14,000 ரூபாய் தான். விவோல Y58 5G வெறும் இதோட 13 தானே?
13,500.
13,000 ரூபாய்க்கு தரலாம். 8 128 வந்துடும். ஃபுல் கிட் வந்துடும். வெறும் 13,000 ரூபாய்க்கு தரலாம். 5G வெறும் 13,000 ரூபாய்க்கு தரலாம். அது இந்த டேக் எதுக்கு எடுத்து வச்ச ப்ரோ? சரி, வச்சு நான் சொல்றேன். இந்த டேக் அதாவது Redmi Pad Pro 5G 8க்கு 256 GB வரும். 29,000 பில்லு. கரெக்டா 20 நாள் ஆயிருக்கு. 1 இயர் பிராண்ட் வாரண்டி இருக்கு. பிராண்ட் நியூவா இருக்கும். நம்ம 19,000 போட்டிருந்தோம், 18,000 ரூபாய்க்கு தரலாம். பிராண்ட் நியூனா பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கும். பேடு கண்டிப்பா பேடு நாளைக்கு முதல் சேலா இருக்கும் பாரு. இது மட்டும் இல்ல, லோ பட்ஜெட்ல 5G mobile தேவைப்படும். இந்த ஒன் பிளஸ் தேவைப்படும். இந்த சார்ஜ் கனெக்டர் மாத்திருக்காங்க. எல்லாமே ஒரிஜினல். இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே ஒர்க்கிங் தான். பேக் டோர்ல அந்த பெயிண்ட் பீல் ஆனது அப்படி தெரியும். ரொம்ப பெஸ்ட் பிரைஸ் தான். வெறும் 9,000 ரூபாய் தரலாம் 5G. அப்புறம் Poco X3 Pro, X3 Pro 8 120 இருக்கு. ஃபுல் கிட் அவைலபிளா இருக்கு. வெறும் 6,000 ரூபாய்க்கு தரலாம். ப்ராசஸ்க்காக மொபைல் போகும். அப்புறம் விவோல V21e 5G வெறும் 5 ரூபா தரலாம். ஃபுல் கிட்டோட அவைலபிளா இருக்கு. ரெனோ 7 ப்ரோ அவைலபிளா இருக்கு. இன்னொரு X3 bro இருக்கு. ஒரு 2,500 ரூபாய் Y91i இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஃபுல் வீடியோ போடுறோம். தேவைப்படுற அந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. 16 ஷீல்டு கிட்ட இருக்கு. P3 pure shield இருக்கு. சாம்சங் S24 FE கண்டிப்பா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது மட்டும் இல்ல, சாம்சங்ல S24 ultra அவைலபிளா இருக்கு. இந்த special edition Indian MRP 512 GB, 12 512 வந்துடும். பிராண்ட் வாரண்டி அவைலபிளா இருக்கு. பிராண்ட் வாரண்டி அவைலபிளா இருக்கு.
இதோட பிரைஸ் நம்ம வந்து 256 தான் எல்லா ஷாப்லயும் 73,000 ரூபாய், 75,000 ரூபாய் போட்டிருக்காங்க. இது 512 ஜிபி நம்ம 75,000 ரூபாய் தரலாம். ஸ்பெஷல் எடிஷன் பிராண்ட் வாரண்டியோட ஃபுல் கிட்டோட அவைலபிளா இருக்கு. அப்புறம் ஒரு 14 ப்ரோ ஒன்று அவைலபிளா இருக்கு. 14 ப்ரோ வந்து ஒயிட் கலர், நாளைக்கு வீடியோல காட்டுறேன். ஒயிட் கலர் அதான் அவைலபிளா இருக்கு. 256 ஜிபி, 85 பேட்டரி இருக்கு. ஃபுல் கிட்டோட வந்துடும். எல்லா கலெக்ஷனும் பார்த்துக்கோங்க. ரொம்ப நாளைக்கு ஃபுல் வீடியோ போடுறோம். தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுங்க. அப்புறம் OnePlus 11 இருக்கு. 26,500 ரூபாய், 16 ஜிபி ரேம்ல. கலெக்ஷனை பார்த்துக்கோங்க. தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணுங்க guys.